Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோஸ். இந்த ப்ரமோவில் நம்ம நினைச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இளமதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறாங்க. இளமதி வின் பண்றதுக்கு முக்கிய காரணம் நம்ம பரமன் தான். ஸோ இளமதியோட வண்டி மாட்டிக்கிட்டப்ப பரமன் உதவி செஞ்சு வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க வச்சதுனால தான் வந்து இளமதி இப்போ ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா பரமன் வந்து போட்டியில முதல் முறையா தோத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா, இங்க கலா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம். இருந்தாலும் ஸ்டேஜ்ல அத காமிக்க முடியாது இல்லையா? இப்ப இளமதிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிரைஸ், அமௌண்ட் எல்லாமே கிடைக்குது. எப்படியும் நமக்கு தான் வரும் அப்படின்னு கலாமா எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப பணம் ஃபுல்லா அங்க போயிடுச்சு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதியோட குடும்பம் ஓவரா ஸ்டேஜ்ல ஏறி அலப்பறையும் பண்ணிடுறாங்க. அதுலயும் குறிப்பா இளமதியோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, கலாமாவ நவர சொல்லிட்டு நாங்க போட்டோ எடுக்கணும் அப்படின்னு கலாமாவையே அவமானப்படுத்திடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பரமனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. ஸோ அதுக்கப்புறம் அங்க தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தனியா வந்து பார்த்தீங்கன்னா, இளமதிக்கு ஃபோன் பண்ணி, "நீங்க ஸ்டேஜ்ல கலா அம்மாவ அவமானப்படுத்திட்டீங்க. அதனால ஒழுங்கா வந்து மன்னிப்பு கேளுங்க" அப்படின்னு கேட்கிறாப்ல. ஆனா இளமதி முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி தானே மோதல் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் காதலா மாறும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.